ஃப்ரெண்ட்ஸ், பைல் 2 சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? மகாகாளி உங்களுக்கு என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க, நீங்கள் என்ன ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுறீங்க, நீங்கள் என்ன வேணும்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க, எல்லாமே பார்க்கலாம். ஓகே, உங்களுக்கான ஜட்ஜ்மெண்ட் வந்துடுச்சு. ஓகேங்களா? இது வந்து ஜட்ஜ்மெண்ட். உங்களோட கார்டியன் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கான விஷயங்களை நீங்கள் ப்ளஸ் பண்ணியிருந்தால் ப்ளஸ் நடக்கும், இல்லை ஆப்போசிட்டில் மைனஸ் பண்ணியிருந்தால் ஆப்போசிட். ஓகேங்களா? ஆனால் என்னோட இந்த டிவைன் எனர்ஜி இதை பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் ப்ளஸ் பண்ணிகிட்ருக்க குட் பீப்புளாக தான் இருப்பீங்க. 100% ஷுவர். பாதிக்கப்பட்டவங்க தான் வருவீங்க. அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துகிறவங்கெல்லாம் இந்த டிவைன்குள்ளே வர முடியாது. ஓகேங்களா? அவங்களாம் டெவில் எனர்ஜி. நீங்கள் பாருங்கள், நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா உங்களுக்கான சக்ஸஸ் இருக்குது. ஓகேங்களா? இவங்க வந்து கரெக்ட் அண்ட் ரைட்டு எப்படின்னா 2 கார்டு வந்திருக்கு கைஸ். 2 கார்டுமே வந்து major arcana card, judgement card, justice. So நீங்கள் ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க, அதனால் அதுக்கான ஒரு நல்ல ஒரு விஷயம் அது மகாகாளியே வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் நல்லது பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கான ப்ளஸ் நடக்க போகுது, உங்களுக்கான அந்த சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு 100% கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் ஸ்டெப் வந்து பார்த்து எடுத்து வைக்கணும். ஓகேங்களா? ரொம்ப வந்து எனக்கு வந்து என்கிட்ட இப்போ ரொம்ப ஹை எனர்ஜி இருக்குது, நான் வந்து நான் இது ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸிங்காக இருக்கணும். எனக்கு வந்து இப்போது என்னால் முடியும், எனக்கு வந்து எனர்ஜி அதிகமாக இருக்குன்ட்டு 4 விஷயங்களையும் ஒரே நேரத்தில் பண்ணக்கூடாது. என்கிட்ட நிறைய மணி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் வந்து இதில் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டு பிஸ்னஸ்க்காக இந்த இடத்துல கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுறேன், அப்புறம் இன்னொரு பர்சன் கூட சேர்ந்து வேறு ஒரு பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணுறேன், அப்படியெல்லாம் நினச்சி நீங்கள் மூவ் பண்ணக்கூடாது. ஸோ அதை மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. தொடர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஓகே, ஒரு சிலர் வந்து நீங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க, அதில் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்க போகுது. அது வந்து நீங்கள் வந்து பிஸ்னஸ்க்காக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபேமிலி அமையணும், உங்களுக்கு வந்து வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு நினச்சாலும் சரி. ஓகேங்களா? கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குது. ஒரு சிலர் வந்து கொஞ்சம் இந்த ஆக்ஷனில் கொஞ்சம் அப்பப்போ டவுன் ஆகிக்கிறீங்க. அப்புறம் செஞ்சுக்கலாம், அப்புறம் இன்றைக்கி செய்யலாமா நாளைக்கு செய்யலாமா, இன்றைக்கி கொஞ்சம் வேலை செய்யலாம், மீதி ஒர்க்கு நாளைக்கு கொஞ்சம் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி ஒரு சோம்பேறித்தனத்தோடு இருக்கீங்க. ஆனால் அது வந்து அதுக்கு காரணம் சில நீங்கள் கொஞ்சம் சிக்காக இருக்க மாதிரி தெரியுது. ஓகேங்களா? உங்கள் ஹெல்த்தை கவனிச்சிக்க சொல்கிறாங்க. நீங்கள் கொஞ்சம் உங்களோட ஹெல்த்தை கவனிச்சிக்கணும். ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஒரு சிலர் வந்து ஆக்ஷன் எடுக்கிறீங்க, ஆனால் வந்து எப்படின்னா ஒரு நிதானம் இல்லாமல் ஒரு துரு துருன்னு ஒரு பசங்க கண்மூடித்தனமான ஒரு ஆக்ஷன். ஓகேங்களா? நான் இந்த டிசைட் பண்ணிட்டேன்ப்பா, நான் நினச்சி நான் முடிச்சிடுவேன்ப்பா அப்படியே அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்கு தான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்க, கொஞ்சம் நிதானித்து செய்யுங்க, ரொம்ப துரு துருன்னு எதுவும் செஞ்சு வம்பல மாட்டிக்காதீங்க, யோசித்து அதை பற்றின நல்ல நாலேஜ் வந்து நீங்கள் இது பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா அதில் ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்தராக என்ன உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம்.
ஒரு சிலர் வந்து ஃபேமிலியில் ரொம்ப இப்போ வந்து சண்டை சச்சரவு போயிட்டுருக்கு அப்படின்னா கண்டிப்பாக சீக்கிரத்தில் அதெல்லாம் சரியாகும். ஓகேங்களா? இதெல்லாம் சரியாகி உங்களுக்கு ஒரு கம்யூனிகேஷன், உங்களோட ஃபேமிலி பாண்டிங் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபேமிலிக்குள்ளே உங்களுக்கு வந்து காசிப்லாம் போயிட்டுருக்கும் ஒரு சிலருக்கு இப்போது. ஓகேங்களா? அதெல்லாம் சரியாகக்கூடிய நேரம் தான். ஒரு சிலருக்கு வந்து திருமணத்துக்கான அந்த வாய்ப்புகள், நல்ல வரன் அமையும். நல்ல இப்போ வந்து இதை பார்க்குறவங்க வந்து ஒரு ஃபீமேல் எனர்ஜினா உங்களுக்கு ஒரு மஸ்குலின் எனர்ஜி உங்களை நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய பர்சன் வருவாங்க. அதே மாதிரி இப்போ மேல் பார்த்துட்ருக்கீங்க, ஒரு ஜென் பார்த்துட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஃபீமேல் எனர்ஜி உங்களை வந்து உங்களோட லைஃப் பார்ட்னராக வர போகிறாங்க. ஓகேவா? ஸோ ப்ரெக்னன்சிக்காக யாராவது ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, நான் அடிக்கடி இந்த கார்டு நான் பார்க்குறேன், பைல் ஒன்லேயே வந்தது. ஸோ உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் இருக்குமா. நீங்கள் வந்து மூன் ப்ரேயர்லாம் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக பண்ணுங்கள், பெண் தெய்வ வழிபாடு பண்ணுங்கள். இல்லை நான் ஒரு சிலருக்கு நான் சொன்னது தான், யாருக்காவது நிறைய முயற்சி பண்ணிட்டோம், என்னன்னே தெரியல, தள்ளி எங்களுக்கு வந்து அந்த குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பர்சனல் ரீடிங் எடுத்துக்கிட்டு உங்களோட அந்த சக்ராஸ் எல்லாமே எப்படி இருக்குது, உங்களோட ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. ரேக்கி ஹீலிங்கில் எல்லா பிரச்சனையும் சரி பண்ண முடியும். அதே மாதிரி ஃப்ளவர் தெரப்பி இருக்குது. சில பேருக்கு எது எதுக்கு எது எது செட் ஆகுன்றதை நான் வந்து பர்சனல் ரீடிங் எடுக்கும்போது தான் எனக்கு தெரியும். அதனால் நீங்கள் பர்சனல் ரீடிங்க்கு வந்தீங்கன்னா உங்கள் ஹெல்த் வைஸ், மைண்ட் வைஸ் ரெண்டுத்தையுமே சரி பண்ணி கொடுக்க முடியும் கைஸ். ஓகேங்களா? கண்டிப்பாக ஒரு நியூ தகவல், அதாவது ஒரு நல்ல குட் நியூஸ் இருக்குது. ஒரு சிலர் வந்து ரொம்ப தடுமாறுறீங்களோ, ஏன்னா நிறையா ஃபெயிலியர் வந்திருக்கு உங்களுக்கு, உறவுகள் ரீதியாகவும் சரி, ஏதோ மணி ரிலேட்டடான ஒரு நிறைய இழப்புகள் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிறீங்க கைஸ். அதனால் மைண்ட் வந்து இப்போ ஸ்டேபிளாக இல்லை உங்களுக்கு. இப்போ ஸ்டேபிளாக இல்லாத நேரத்தில் நீங்கள் அவசரப்பட்டு எந்த முடிவும் பண்ணக்கூடாது கைஸ். ஒரு சிலர் வந்து நிறையா உங்கள் ஃபேமிலியில் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு, அதாவது நீங்கள் ட்ரஸ்டபுளாக இருந்திருப்பீங்க, ஆனால் அப்படி அவங்க இல்லை கைஸ். ஸோ யாரையும் நம்பி ஏமாறாதீங்க இனிமேல். உங்களோட ஓன் இதில் நீங்கள் வந்து உங்களை நம்புங்க, உங்களை நம்புங்க, இறைவனை நம்புங்க. ஓகேங்களா? நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் அதுதான். அவங்க அதாவது நான் இவ்வளோலாம் எல்லாருக்கும் செஞ்சேன், எனக்கு யாரும் இப்போ செய்யறதுக்கே இல்லை, எனக்குன்னு வரும்போது எல்லாம் கைவிரிக்கிறாங்க, என்னை கைவிட்டாங்க, எனக்கு ஒரு இவ்வளோ ஒரு லாஸ், இவ்வளோ கஷ்டம், இதில் எனக்கு கை கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. கடவுள் இருக்கார், நீங்கள் கடவுளை நம்புங்க. ஓகேவா? கண்டிப்பாக இதெல்லாம் சரியாகும். அதனால தான் உங்களுக்கு ஒரு அன்பேலன்சிங்கான ஒரு சுச்சுவேஷன் சில பேர் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. சில பேருக்கு வந்து சில பேர் உங்களை ட்ராப் பண்ணுறாங்க கைஸ். தேர்ட் பார்ட்டி இஷ்யூ இருக்குது உங்கள் லைஃப்பில் வந்து, தேர்ட் பார்ட்டி இஷ்யூ இருக்குது. அதை கிளியர் பண்ணிங்கன்னா, அதை வந்து அந்த விஷயம் கிளியர் ஆச்சுன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு உங்களுக்கான அந்த ஒரு நல்ல செலிப்ரேஷன்ஸ்லாம் இருக்குது. உங்கள் திருமண வாழ்க்கை, உங்களுக்கு அந்த உறவுகள் ரீதியாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடிய பர்சன், உங்கள் லைஃப் வந்து நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அந்த தேர்ட் பார்ட்டி யாருன்னு பார்த்து கிளியர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஏஞ்சல்ஸ் கைடன்ஸில் கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல் பீப்புள் வர போகிறாங்க. ஓகேங்களா? நீங்கள் நான் சொன்ன விஷயங்களை கிளியர் பண்ணிக்கோங்க. ரொம்ப சீக்கிரத்தில் எப்போ வேணாலும் நடக்கலாம் இன் ஃப்யூச்சர் கண்டிப்பாக. ஓகேங்களா? ஸோ உங்களோட இதுலேயும் வந்து ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பாக தேவை. ஹெல்த் வைஸ் நீங்கள், ஏன்னா அந்த தேர்ட் பார்ட்டி இஷ்யூ இருக்குது, இந்த இதில் ட்ராப் பண்ணுறாங்க, அந்த தேர்ட் பார்ட்டி உங்களை ட்ராப் பண்ணுறாங்க. நீங்கள் எல்லாத்தையும் அவங்கக்கிட்ட சொல்லிகிட்ருக்கீங்களோ, அந்த ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், நீங்கள் அவங்கக்கிட்ட எந்த முயற்சி, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் உங்கள் காதில் விழுந்தால் கூட உடனே போய் அவங்கக்கிட்ட ஓடி போய் சொல்லிடுறது. வாமா ஓகே ஓகே அப்படியா அப்படின்னு சொல்லி அவங்க அப்படியே அதுக்கு கொஞ்ச நேரத்தில் உங்களை அப்படியே டைவெர்ட் பண்ணி உங்களை மாற்றி விட்ருவாங்க. ஓகேவா? ஸோ பி கேர்ஃபுல். அந்த மாதிரி பர்சன் கிட்டே போய் மாட்டிக்காதீங்க. ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் மனசில் இது நடக்குமா அப்படின்னு சொல்லி இதை ரீடிங் பார்க்குறீங்களோ, எஸ் கொடுத்துருக்காங்க கைஸ். ஓகேவா? சரி, சீக்கிரமே ரெக்கவர் ஆகும். Okay, don't worry. So இந்த விஷயம், இந்த ரீடிங் உங்களுக்கு எப்படி ரெசனேட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு சிலருக்கு வந்து நான் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட் இருக்குது, உங்களுக்கு இதை பற்றி ஒரு நாலேஜ் இல்லை, இதை பற்றி ஒரு கிளியர் கட்டான மைண்ட் செட் வேணும் அப்படின்னு சொன்னால், ஹெல்த் வைஸ் இம்ப்ரூவ்மெண்ட் வேணும், இல்லை அந்த ப்ரெக்னன்சிக்காக, இல்லை நியூ நீங்கள் ஏதாவது திருமணம் பார்த்துட்ருக்கீங்க, ரொம்ப நாளாக திருமணம் தடைப்படுது, எவ்வளோ முயற்சி பண்ணிட்டோம், ஃபெயிலியரை பார்க்குறீங்க, ஏன்னா இதில் வந்து ஃபெயிலியர் கார்டு நிறைய தெரியும். ஓகேங்களா? இந்த விஷயங்களை நீங்கள் சரி பண்ணிக்கிறதுக்கு பர்சனல் ரீடிங் வந்தீங்கன்னா பார்க்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ரேக்கி ஹீலிங் வேணும்னாலும் ஃப்ளவர் தெரப்பி வேணும்னாலும் அந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள் கைஸ். ஓகேவா? இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் தெரிவிங்க. அன்னை பிரித்திந்திரா தேவிக்கு நன்றி சொல்லுங்கள். அம்மன் சூப்பராக உங்களுக்கு கைட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க எந்த இடத்துலலாம் நீங்கள் லேக் ஆகுறீங்க. இது வந்து நிறைய பேர் வந்து தேர்ட் பார்ட்டி இஷ்யூலேயும் காமிக்குது. அந்த ஃபேமிலியில் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, அவங்கள வந்து ரொம்ப ஏமாற்றிருக்காங்க. அந்த ஏமாற்றத்துலேருந்து நீங்கள் சில பேர் வெளியில் வரல கைஸ், அதுலேருந்து வெளில வாங்க. ஓகேவா? உங்களுக்கு எந்த ஹெல்ப் வேணும்னாலும் நம்ம டிவைன் பாத் உங்களுக்கு ரெடியாக இருக்குது உங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு. கண்டிப்பாக உங்களுக்கான அந்த நியூ லைஃப் இருக்குது. அந்த தேர்ட் பார்ட்டியை மட்டும் கொஞ்சம் யாருன்னு பார்த்து அவங்கக்கிட்ட நீங்கள் உங்களோட டிசிஷன் எடுங்க. ஓகேங்களா? அவங்க கையில் அவங்களோட டிசிஷன் மேக்கிங்கை கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களை இப்படியே தான் சுற்றி சுற்றி ட்ராப், அவங்க விரித்த வலையில் நீங்கள் போய் விழுந்துருவீங்க. ஓகேவா? Okay guys, God bless you, have a nice day.